வணக்கம். அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம தொடங்க போறது ஒரு புது சீரீஸ் ஆஃப் வீடியோஸ், புத்தாண்டு சிறப்பு பலன்கள் 2025. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர் பெருமக்களுக்கும் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் வழியாக 12 ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்கள் பிரத்யேகமாக சூப்பர் எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ். ஒவ்வொரு ராசிக்கும் தெள்ள தெளிவாக வருகின்ற ஆங்கில புத்தாண்டு 2025 எப்படி இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த வீடியோ சீரியஸில் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கும் பிரத்யேகமான வீடியோஸ், தனித்தனியாக சாதக பாதகங்கள் என்ன, தீர்வுகள் என்ன, இப்படிப்பட்ட வரிசையில் நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த வருகின்ற ஆங்கில புத்தாண்டுல 3 முக்கிய நிகழ்வுகள் இருக்கு. அதுல முதலாவதாக வரக்கூடியது சனி பயிற்சி, இரண்டாவதாக வரக்கூடியது குரு பயிற்சி, மூன்றாவதாக வரக்கூடியது ராகு கேது பயிற்சி. இப்படி 3 பயிற்சிகளும் ஒரே ஆண்டில் வருவது ஒரு அபூர்வ நிகழ்வாகும். சனி 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை பயிரும் பொழுது குரு கண்டிப்பா ஒவ்வொரு ஆண்டுக்கும் பயிருவார். ஆனா ராகு கேது 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை தான் பயிர்வாங்க. ஸோ ராகு கேதுவும் குருவும் சனியும் சேர்ந்து பெயர்வது இந்த ஆண்டின் சிறப்பு அம்சமாகும். இப்படி ஜாம் பேக்கடா கிரக நிகழ்வுகள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய இந்த ஆண்டுல உங்களுடைய வாழ்க்கை எந்த திசையை நோக்கி பயணிக்க போகிறது, மிகுந்த கஷ்டங்கள் துயரங்கள் அனுபவிச்சு கொண்டிருக்கக்கூடிய சில ராசி பெருமக்களும், ஓரடியா ஓரளவுக்கு பரவாயில்ல நிமிர்ந்து நிற்கக்கூடிய சில ராசி பெருமக்களுக்கும், சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி பெருமக்களுக்கும் எந்த மாதிரியான திருப்பங்கள் காத்து கொண்டிருக்கிறது. எல்லாம் நல்லதே நடக்கும், இறைவன் முருகப்பெருமானின் அருளால் அத்தனையும் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். பொதுவாக சனிப்பெயர்ச்சி அப்படின்னாலே நம்ம ஆன்டிசிபேட் பண்ண வேண்டியது, ஏழரை சனி வந்தாலோ அஷ்டம சனி வந்தாலோ கட்டாயமாக சில சங்கடங்களை நம்ம எதிர்பார்க்கத்தான் வேணும். பொதுவாக குரு பயிற்சி என்பது வரும்பொழுது பெரும்பாலாக, அதாவது குரு பயிற்சின்னு வந்தாலே 75 முதல் 80% வரை நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ராகு கேது பயிற்சி உங்களுடைய ராசியும் உங்களுடைய சுய ஜாதகத்தின் வழியாகவும் அதோடைய பலாபலன்கள் மாறுபடும். ஆக இந்த வீடியோ இன்ட்ரடக்ஷன் வீடியோவாக எடுத்துக்கலாம். 12 ராசிகளுக்கும் இந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோ கண்டிப்பாக வரும். நீங்க இந்த சீரியஸை உங்களுடைய மேலான ஆதரவுடன் பார்த்து உங்கள் வாழ்க்கைக்கு ஒவ்வொரு ராசியினருக்கும் நீங்க அந்த ராசியா இருந்தாலோ இல்லை உங்கள் சம்பந்தப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அந்த ராசிக்காரில் இருந்தாலோ அவர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் செய்து இந்த வீடியோ உண்மையாக பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேலே ஹெல்தியான கமெண்ட்ஸை பதிவிடுங்க. உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் இன்னும் சிறப்பான படைப்புகளுடன் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் 2025. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பேச போகிறது புத்தாண்டு சிறப்பு பலன்கள் 2025, 2025. இப்போ மகர ராசி எனக்கு ரொம்ப பிடித்தமான மகர ராசி. 12 ராசிகளில் இந்த நூற்றுக்கணக்கான முறை நான் சொல்லியிருக்கேன், திரும்பியும் சொல்லுவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். Makaram, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள் மகர ராசினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாராவது மகர ராசி இருந்தால் தயவு கூர்ந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதிவு இது. இதை வந்து கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும், எஸ்பெஷலி மகர ராசி பார்க்கணும். Makaram கர்மஸ்தானம், Makaram வைராக்கியம், Makaram விடாமுயற்சி, Makaram கீழேந்து தட்டி அடிச்சுட்டு மேலே வருது Makaram. ஒரு சாதாரண நிலையில பிறந்து மிகப்பெரிய சாதனைகளை படைப்பது Makaram. குறிப்பா தந்தையுடைய லெகசியில சாயாம, பரம்பரை இது மேல ஒரு அதோடைய இதை எடுத்துக்காம தானாகவே தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் சிலையை போல, சிற்பத்தை போல தன்னைத்தானே உருவகப்படுத்தி கொண்டு இந்த சமுதாயத்தில் பெரிய உயர்வை எட்டுவது Makaram. இதுக்கு 1000 உதாரணம் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்படிப்பட்ட மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துல பாதசனியாக இருந்து வந்த சனி பகவான் March 29, 2025 பெயர்ந்து உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு பெயரவிருக்கிறார். சனி பகவான் இருக்கின்ற இடத்திற்கு பலம் அதிகம், பார்க்கின்ற பார்வையை விட. தன்னுடைய மூன்றாம் பார்வையால் ரிஷபத்தையும், ஏழாம் பார்வையால் Kanni யையும், 10ஆம் பார்வையால் Tanucu ஐயும் பார்க்கிறார். ஆனாலும் இருக்கின்ற மீனராசிக்கு தான் இம்பாக்ட் அதிகம். வேத ஜோதிடத்துல சொல்லப்பட்டதை சொல்றேன். ஒரு ராசிக்கு 3, 6, 11 இந்த இடங்கள்ல சனி சஞ்சரிக்கும் பொழுது அப்படியே ஒரு பாவ கிரகம் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்லேருந்து மாறி மிகப்பெரிய சுபகிரகமாக மாறி பலனளிக்கிறார் என்பது சத்தியமான உண்மை. அந்த வகையில முதல் பிரேக்கிங் நியூஸ் மகரத்துக்கு இனி ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஏழரை சனி மகர ராசிக்கு முடிய போகிறது. March 29, 2025 தலைப்புச் செய்திகள். இதற்கு பிறகு அந்த மகர ராசி ஏழரை சனி முடிகிறது ஒரு குட் நியூஸ்னா, அடுத்த குட் நியூஸ் மூன்றாம் இடத்துல மீனராசியில மோட்சஸ்தானத்துல சனி பகவான் போய் உட்கார போறார். இது அடுத்த பெரிய குட் நியூஸ். இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய 5ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 6ஆம் வீட்டிற்கு பெயரப் போகிறார். அது ஒன்று. அடுத்தபடியாக உங்களுடைய உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பெயர்ந்து சில மாதங்கள் சனியும் ராகுவும் சேர்ந்து மீனத்தில் சஞ்சரிப்பார்கள். மார்ச்சிலிருந்து ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை வரைக்கும் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் வரைக்கும் சேர்ந்தே சஞ்சரிப்பார்கள். அதற்கு பிறகு ராகு பெயர்ந்து ராகு பயிற்சிக்கு அப்புறம் கேது பயிற்சிக்கு அப்புறம் கும்பத்திற்கு ராகுவும் கேது வந்து Kanni யிலிருந்து Cimmam த்துக்கும், அதாவது உங்களுடைய 7ஆம் இடத்திற்கு கேதுவும் 2ஆம் இடத்திற்கு ராகுவும் வருவார்கள். இந்த பலன்களையும் நம்ம விரிவாக பார்ப்போம். இந்த வீடியோ எப்படின்னா என்ன நடக்கும், எதை எதிர்பார்க்கலாம், எது தவிர்க்க வேண்டும், எதை செய்தால் நல்லது, எதை எதிர்பார்க்கலாம், என்ன பரிகாரம், இதை இப்படி தான் இந்த வீடியோ எடுத்துட்டு போகிறோம். முழுசாக பாருங்க. Makaram, 7.5 வருடத்திற்கு பிறகு உங்களுக்கு விடுதலை என்பது கிடைக்கிறது. இருந்த அத்தனை விதமான கெட்ட விஷயங்களிலிருந்தும் நீங்கள் வெளிவரப் போகிறீர்கள். இந்த வாழ்க்கையில ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ரீஜெனுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, மறுசீரமைப்பு உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. சனி பகவான் 7 ஆண்டுகள் உங்களுக்கு கொடுத்த அடி அத்தனையும் அனுபவமாக மாறப்போகிறது. இனி உங்களை சனி பகவான் அணைத்து அரவணைத்து செல்ல போகிறார். உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதாவது 3ஆம் இடத்திற்கு முயற்சிகளை குறிக்கக்கூடிய 3ஆம் இடத்திற்கு சனி பகவான் வரப்போகிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய அத்துணை முயற்சிகளையும் சனி பகவான் உச்சக்கட்ட பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார். அத்துணை முயற்சிகளிலும் உங்களுக்கு இமாலய வெற்றி கிடைக்கப் போகிறது. நாம் இப்போ சொல்லக்கூடியது அனைத்தும் பொது பலன்களே. தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன் சிறிதாகவோ பெரிதாகவோ வேறுபடலாம். இருந்தாலும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷனுக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான எதிர்கால வாழ்க்கையை துல்லியமாக கணித்து தர முடியும். 1. 2, நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவலை வச்சு. ஸோ சனி பகவான் இதுவரைக்கும் உங்களை தாக்கியதனால் கடன் தொல்லை, பணப்பிரச்சனை, அவமானங்கள், காதல் தோல்விகள், திருமணம் நடக்கலை, உடல் உபாதைகள், வியாதிகளுக்காக ஆரோக்கியத்தை இழந்து ஆஸ்பத்திரி வாசல்ல காத்திருக்கிறது, வேலை இழந்து தவிர்க்கக்கூடியவர்கள், பிரிந்த கணவன் மனைவிமார்கள், குழந்தையை இழந்தவர்கள், குழந்தையை பிரிந்து இருக்கக்கூடியவர்கள், அது இன்னும் கொடுமை. எல்லாம் கம்ப்ளீட் ஹால்ட். இனி ஒரு முற்றுப்புள்ளி, டாட். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். என் மீது நம்பிக்கை இல்லை, கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள். அந்த கடவுள் ஆண்டவன் உங்கள் பக்கம் இருப்பார்.
நல்ல பெயர், நல்ல புகழ் போன்றவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராகு கேது 2ல வராரு, கேது 7ல போறதுனால கணவன் மனைவிக்குள்ள பேச்சுவார்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய ராகுனால தனம், வாக்கு, குடும்பத்தில் சிறு அளவில் மைனஸ் இருக்கலாம். ஆனால் பெரிதாக மூன்றாம் இடத்திற்கு செல்லக்கூடிய சனி பகவானால் முதல்ல படிக்கக்கூடியவர்ல மெடிக்கல் சீட் யாருக்கு படிக்கணும்னு நினைக்கிறீங்க? மகர ராசியில் நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணி மெடிக்கல் சீட் உங்களுக்கு கிடைக்கும். நம்பர் 2, நீங்கள் புதுசாக வேலைக்கு தேடுறீங்க, நல்ல வேலை, இருக்கிற வேலையை விட ஃபஸ்ட் கிளாஸ் வேலை, ஃபாரின் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கூட உண்டு. நம்பர் 3, கல்யாணமே நடக்கலை சார், இந்த ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம், டிசம்பர் மாதத்துக்குள்ள கல்யாணம் நிச்சயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்பர் 4, குழந்தை பாக்கியமே இல்லை சார், நல்ல நியூஸ் டாக்டர்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க. நம்பர் 5, பிரிந்து போன உறவுகள் ஒன்றாக சேரும். நம்பர் 6, பிரிந்து போன நட்பு ஒன்றாக கூடும். நம்பர் 7, அப்பா அம்மா கூட மறுபடி ஒற்றுமை ஏற்படும். நம்பர் 8, பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நம்பர் 9, கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வம் உங்களுடைய வீட்டில் வந்து குடியிருக்க ஆசைப்படுவார். நம்பர் 10, இழந்த செல்வம், பேர், பெருமை எல்லாம் அதை விட பல மடங்கு கிடைக்கும். இதுதான். ஆக ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபரோ இல்லை மூவ் பண்ணி போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இப்போ இருக்கின்ற வேலையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, போகிற நிலைமையில இருந்ததுன்னா கவலையே பட வேண்டாம். இதை விட ஃபர்ஸ்ட் கிளாஸ் வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஜூன் ஜூலைக்குள்ளே கிடைக்கும். இன்னொரு மேஜர் பிரேக் த்ரூ என்னன்னா, 2025 செகண்ட் ஹாஃப்லேருந்து ஆரம்பிச்சு 2026 ஒரு அக்டோபர் நவம்பருக்குள்ள வாழ்க்கை வேற லெவல்ல அமையும் அப்படின்னா அதில் கொஞ்சம் கூட ஐயப்பாடு தேவையில்லை. உங்களுடைய வாழ்க்கைக்கான வெற்றி படிக்கட்டுகள் உங்களை தேடி வந்து உங்களை வந்து அது உங்களுக்கு காத்திருக்கும், அது மேலே ஏறுறதுக்காக. இந்த மாதிரி நேரத்தில் share market investment, long term investment பண்ணலாம். கொஞ்சம் கூட பயம் தேவையில்லை, நல்லதே நடக்கும். அதே மாதிரி கிழக்கு திசையை நோக்கி பயணம் செய்ய காத்திருப்பவர்களுக்கு, அதாவது ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி South East Asian countries plus இந்த பக்கம் கனடா போன்ற கண்ட்ரிகளுக்கு, லண்டன், யூஎஸ் போன்ற கண்ட்ரிகளுக்கு குடிபெயரணும்னு சொல்லி நினைக்கிறவங்க, ஃபாரின் கண்ட்ரீஸில் போய் படிக்கணும், அவங்களுக்கெல்லாம் ஒரு பூன், ஒரு வரப்பிரசாதமான ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலே திருமணம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் நல்லபடியாக முடியும். நீங்கள் கவலையே பட வேண்டாம். காத்திருந்ததுக்காக வருத்தப்பட வேண்டாம். நல்ல மணமகன், நல்ல மணமகள் உங்களுக்கு குடும்பத்துக்கு அமையும். ஆக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒட்டுமொத்த பயிற்சிகள், குரு பயிற்சியாக இருக்கட்டும், ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும். ஏன்னா குரு பயிற்சியானவர் 6ஆம் பாவத்தில் மறைஞ்சு உங்களுடைய 3ஆம் இடத்துக்கு அதிபதி 6ல் மறையிறது யோகம். அதே மாதிரி உங்களுடைய 12ஆம் அதிபதி 6ல் மறையிறது யோகம், விபரீத ராஜயோகம். 6ஆம் இடத்துல மறைஞ்சு உங்களோட 12ஆம் வீடு, உங்களுடைய 2ஆம் தனஸ்தானத்தை ராகுவை பார்ப்பார். அதே மாதிரி உங்களுடைய 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய Tulam ராசியை பார்ப்பார். இத்தனையும் நடக்கும். உங்களுடைய 10ஆம் வீடு, உங்களுடைய 12ஆம் வீடு, உங்களுடைய 2ஆம் வீடு குரு பகவான் பார்ப்பார் மிதுனத்திலிருந்து 5, 7, 9 பார்வையிலான. இது எல்லாத்துக்கும் மேலே மகர ராசி என்பவர்களுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, கடைசியாக ஒரு முறை நல்லதோ கெட்டதோ திருநள்ளாருக்கு சென்று, இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் ஆலயங்களுக்கு கூட போகலாம். ப்ரிஃபரபிளி திருநள்ளாருக்கு சென்று நலத்தீர்த்தத்தில் குளித்து ஒரு பெரிய கும்பிடு சனீஸ்வர பகவானுக்கு போட்டு தர்பாரண்யேஸ்வரரை வணங்கி அதே மாதிரி அபிஷேகம் செய்து வெளியில் கோயிலுக்கு வெளியில் வந்து ஆடை தானம் செய்வதோ அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்பு மிக்க பலன்களை தரும். முக்கியமான ஒரு விஷயம், இது ரொம்ப குறித்து வச்சுக்கோங்க. 7.5 வருஷம் முடிஞ்சு 7.5 சனி முடிஞ்சு இப்போ சனி பகவான் போக போகிறார். ஆல்ரெடி இப்போலேருந்தே பல மகர ராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். சனி பகவான் எப்பவுமே இந்த அஷ்டம சனி ஏழரை சனி முடிஞ்சு போகும்போது ஒரு பொற்கிழியை கொடுத்து விட்டு போவார். அந்த பொற்கிழி சாகும் வரை நம்ம கூடவே இருக்கும். அந்த மாதிரியான வெகுமானங்கள் உங்களுக்கு அந்த ஈஸ்வர பகவான் தருவார். இப்போ காத்து கொண்டிருங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்க, தினமும் சொல்லுங்க. அடுத்த ஒரு 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு சொல்ல போறீங்க, அவ்வளவுதான். 96 நாட்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நினைத்து பார்க்க முடியாத இமாலய வெற்றிகள் உங்களை தேடி வந்து சேரும் என்று கூறி என் உயிரினும் மேலான மகர ராசி பெருமக்களே, உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Subash Balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.